Hi, this is Value Update YouTube channel. நம்ம எக்ஸ்க்ளூசிவாக எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம், டீச் பண்ணிகிட்ருக்கோம் லாவை. சட்டம் அறிந்து கொள்ள வேண்டும். அனைவரும் அடிப்படையாக சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய சேனலை வந்து வியூ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டில் இருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து அதோடைய லா வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நாலேஜ் வந்து கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க, பாதி பார்க்காதீங்க. அதனால் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததா உங்கள் ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் பார்க்க போகிறோம். என்ன ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு கொடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. அது ரீசெண்டாக கொடுத்தது தான், 2024இல். என்ன ஜட்ஜ்மெண்ட்னா, அது வந்து எந்த சட்டத்தின் கீழ் வருதுன்னா, ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அந்த ஆக்டில் வந்து இந்த கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. அதாவது கேஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லிடுறேன். அதாவது உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது, சேல் அக்ரிமெண்ட்டு. உங்கள் சொத்தை வந்து நான் வாங்குறேன். அந்த சொத்தோட மதிப்பு வந்து எவ்வளோன்னா வந்து நீங்கள் ஒரு 10 கோடி ரூபாய்க்கு விற்கிறீங்க, நான் வந்து 10 கோடி ரூபாய்க்கு வாங்குறேன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்து அது ஒரு சேல் அக்ரிமெண்ட் வந்து ரெடி பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுறோம். அந்த சேல் அக்ரிமெண்ட்டில் என்ன கண்டென்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கோடி ரூபா நான் அட்வான்ஸாக கொடுத்துட்றேன், 6 மாதத்தில் மிச்சம் 9 கோடி கொடுத்து நான் வந்து உங்களுக்கு வந்து வாங்கிக்கிறேன், உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு சேல் டீடை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், என் பேரில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு நான் வந்து ரெண்டு பேரும் ஒப்புக்கொண்டு சேல் அக்ரிமெண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடுறோம் கன்சர்ன் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில். என்ன இது வந்து 1 கோடி ரூபா நீங்களும் வாங்கிட்டீங்க, ட்ரான்ஸ்ஃபர் த்ரூ பேங்க்கு, என்ன அதையும் வாங்கிட்டீங்க, ஒப்பு கொண்டுட்டீங்க. 6 மாதத்தில் வந்து 9 கோடியை கொடுத்து, 6 மாதத்துக்குள்ளே 9 கோடியை கொடுத்து நீங்கள் மிச்ச அமௌண்ட்டை வந்து கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க, நான் சேல் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்க. அப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா, ஒருத்தர் 12 கோடி ரூபாய்க்கு கேட்குறாரு. 12 கோடி ரூபாய்க்கு கேட்கும்போது என்ன பண்ணிடுறாருன்னா, அவர் அந்த சேல் அக்ரிமெண்ட்டையும் மீறி வந்து 12 கோடி ரூபாய்க்கு விற்று ரிஜிஸ்டர் பண்ணிடுறாரு. இப்போ வந்து என்னென்னா லீகல் ப்ராப்ளம் காம்ப்ளிகேஷன் ஆயிடுச்சு. சேல் அக்ரிமெண்ட் போட்டு உங்களுக்கு வந்து 10 கோடி ரூபாய்க்கு விற்கிறேன்னு சொன்னவர் அந்த 6 மாத இடைவேளையில் வந்து ஒருத்தர் 12 கோடி ரூபாயை மொத்தமாக கொடுத்து சேல் டீடை ரிஜிஸ்டர் பண்ணிட்டாரு. இது வந்து எப்படி இந்த வழக்கை வந்து எப்படி தீர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு ஹைகோர்ட் என்ன சொல்லுதுன்னா, அதாவது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது சொத்தை வாங்கினால் வாங்கும் நபர் தீர்ப்பிற்கு கட்டுப்பட வேண்டுமா? அதாவது வழக்கு நிலுவையில் இருக்கு, இருக்கும் பொழுது சொத்தை வாங்கினா வாங்கும் நபர் தீர்ப்பு கட்டுப்பட வேண்டுமா? அதாவது நீங்கள் வந்து என் மேலே வழக்கு போட்டீங்க, என்ன இப்படி நான் கொடுக்குறேன்னு சொன்னேன், ஆனால் ஏமாற்றி இவன் வந்து வேறு ஆளுக்கு விற்றுட்டு போயிட்டான், சேல் அக்ரிமெண்ட் இருக்குன்னு வழக்கு போட்டீங்க. அப்போது அந்த சப்சிக்வெண்ட்டாக ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ணால 12 கோடி ரூபா, அந்த 12 கோடி ரூபா வந்து பர்ச்சேஸ் பண்ணவரை வந்து அவர் தான் வந்து வாங்கும் நபர் தீர்ப்பிற்கு கட்டுப்பட வேண்டுமா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். சென்னை ஹைகோர்ட்டில் வந்து இந்த கேஸில் என்ன முடிவு கொடுக்காங்கன்னா, கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கிரயத்தை நிறைவேற்ற வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது, அதாவது கிரயத்தை நிறைவேற்ற சேல் அக்ரிமெண்ட்டை நிறைவேற்ற வழக்கு வந்து நிலுவையில் இருக்கும் பொழுது சொத்தின் உரிமையாளர் அந்த சொத்தை வேறு ஒருவருக்கு விற்றால் கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கிரைய ஒப்பந்தம் போட்டவருக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் பொழுது வழக்கு நிலுவையில் இருக்கும் சொத்தை வாங்கியவர் சொத்தின் உரிமையை கோர முடியாது. அதாவது என்னன்னா, இப்போ 10 கோடி ரூபா கொடுத்து நான் வாங்குறேன்ட்டேன், அக்ரிமெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம், 1 கோடி கொடுத்துட்டேன் அட்வான்ஸு, மிச்சம் வந்து 9 கோடி 6 மாதத்தில் கொடுத்து வாங்கிறேன்ட்டேன், 12 கோடி ரூபா வந்து நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க, வேறு ஆள்கிட்ட விற்றுட்டீங்க, நான் வந்து வழக்கு போட்டு இருக்குது, வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்படி நிலுவையில் இருக்கும் பொழுது அந்த சொத்தை சப்சிக்வெண்ட்டாக 12 கோடி ரூபா கொடுத்து வாங்கினது செல்லுபடி ஆகாது. சேல் அக்ரிமெண்ட் வந்து யார்கிட்ட நீங்கள் போட்டீங்களோ அவர்கிட்ட தான் நீங்கள் விற்கணும், அதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டில் வந்து நீங்கள் வந்து காமிக்கக்கூடியது, அதாவது கோர்ட்டில் வந்து என்ன காமிக்கக்கூடியது அப்படின்னா, உங்களுடைய பண சக்தி வலிமையையும் நீங்கள் அந்த பீரியடுக்குள்ளே வாங்குறேன் அப்படிங்கிறதையும் வந்து கோர்ட்டில் நிரூபிக்க வேண்டியிருக்கும் இந்த வழக்கில். இதுதான் இந்த வழக்கில் வந்து ஒரு முக்கியமான சாராம்சம். அதாவது ஒரு அக்ரிமெண்ட் ஒரு ஆளுக்கு ஒரு கூட போட்டு ஒரு கண்டிஷன்ஸ் போட்டு டிரான்ஸ்ஃபர் மணி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்சிக்வெண்ட்டாக வேறு ஆளுக்கு வந்து விற்கக்கூடாது. அந்த கண்டிஷன்ஸ் வந்து கம்ப்ளை ஆகிற வரைக்கும் 6 மாதம் காலத்துக்கு மேலே ஆகிட்டு அவர் கொடுக்கல, அவரால் பணம் கொடுக்க முடியலைன்னா நீங்கள் விற்கலாம். ஆனால் அந்த 6 மாத காலம் இருக்கும் பொழுதே வேற ஒருத்தர் கூட பணம் கொடுக்காரு அப்படின்னு சொல்லி விற்க முடியாது. அப்படி விற்றா அவர் வாங்கியிருப்பார் பார்த்தீங்களா, பணம் கூட கொடுத்து, அவருக்கு அந்த சொத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடும். இது வந்து லீகல் காம்ப்ளிகேஷன் ஆயிரும். அப்புறம் 12 கோடி நீங்கள் கொடுத்துருப்பீங்க, ஒருத்தர் கொடுத்துருப்பாரு, அந்த 12 கோடியை வாங்குறது கஷ்டமாயிரும். அது வந்து சொத்தும் பிரச்சனைகள் வந்துடும், அந்த 12 கோடி கூட பிரச்சனைகள் வந்துடும். அதனால வந்து ஆஸ் பர் அக்ரிமெண்ட் படி என்ன இருக்கோ கண்டென்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணி அந்த அக்ரிமெண்ட்டில் என்ன சொல்லியிருக்கோ அதுபடி நீங்கள் வந்து கம்ப்ளை பண்ணீங்கன்னா பிரச்சனை இருக்காது. என்ன இல்லைன்னா வந்து சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர் வந்து வாங்கிட்டாருன்னா சப்சிக்வெண்ட் பர்ச்சேசருக்கு வந்து அந்த சொத்துல உரிமை வராது அப்படிங்கிறதான் இந்த வழக்கு. உங்களுக்கு வந்து இந்த வழக்குடைய எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி விடுங்க எல்லாரும்.
எல்லாரும் இந்த என்கரேஜ் பண்ணுங்கள். Extend the support to Value Updates YouTube channel. Subscribe, share, view, comment to my channel. Thank you very much.